இந்த மாதிரி கணக்கு கேட்குறதெல்லாம் செயற்குழுவில் தான் கேட்கணும். அதுதான் முறை, அதுதான் யூனியனுடைய அஜெண்டா. ஆனால் தேவையில்லாமல் இங்கே ஒரு குரூப்பு, அதாவது எலெக்ஷன் வர்ற நேரத்தில் ஒரு குரூப்பு இருந்துக்கிட்டு இதை கேள்வியெல்லாம் கேட்டுக்கிட்டு தேவையில்லாத தகராறாகி வேறு மாதிரி ஆகி பொலிட்டிக்கலாக கொண்டு வர்றாங்க. அது ரொம்ப தவறுன்னு நினைக்கிறேன். இதில் வந்து தயாரிப்பாளர்கள் சங்கம் சேம்பர் மேட்ரு எம்ஜிஆர் இருக்கையிலே, நான் செக்ரட்டரியாக இருக்கையிலே எம்ஜிஆரே சொன்னார், தமிழ் சேம்பர் ஆஃப் காமர்ஸ் ஆரம்பிங்க, சேம்பர் நம்ம சேம்பர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவரே சொல்லி அவர் கைப்படவே லெட்டர் எழுதியிருக்காரு. அந்த லெட்டர் இன்னமும் கவுன்சிலில் இருக்குது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை சேம்பர் நம்ம கைப்பற்றணுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம தமிழ்நாட்டுக்கு சொந்தமான அது. அவன் வந்து கேரளாக்காரங்களும் கர்நாடகாக்காரங்களும் அங்கங்கே ஆரம்பிச்சுட்டு நான் ஒரு தெலுங்கு படம் எடுத்தேன்னா அங்கே போய் மெம்பர் ஆகணும், அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. அது வந்து இன்றைக்கி வந்து இரநூறு கோடி ரூபா சொத்து, முந்நூறு கோடி ரூபா சொத்து. அது அது வந்து தமிழ்நாட்டுக்கு தான், தமிழர்களுக்கு தான் சொந்தம். நம்ம தமிழர்கள் தான் அதை வாங்கினாங்க. அந்த காலத்தில் ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கின சொத்து அது. அது வந்து இன்றைக்கி வந்து தலைவர் இருக்கிற கலைஞர் இருக்கையில் அதுக்கு பெர்மிஷன் கொடுத்து அதை நாலு மாடி கட்டுறதுக்கு அதுக்கு வழியெல்லாம் பண்ணி கொடுத்தாரு. அதனால் சேம்பர் எடுக்கிற மேட்ருங்கிறது வந்து கரெக்டு. அடுத்த மேட்ருகள் சில தவறான மேட்ருகளை வந்து தேவையில்லாத பேசி அது ஒரு கலாபரமாகி எதுக்காக அந்த பொதுக்குழு கூடிச்சோ அதனுடைய முக்கியத்துவம் அடிபட்டு போச்சு. ஆனால் தயாரிப்பாளர்கள் மறுபடியும் எலெக்ஷனுக்காக பணம் செலவு பண்ண, நான்லாம் செக்ரட்டரியாக இருக்கையில் குறைஞ்சது இருபத்தி ஐயாயிரம் ரூபா தான் செலவு பண்ணுவோம். போஸ்ட் அந்த கார்டு அடிப்போம், அவ்வளோதான். இப்போ ஒவ்வொரு தடவை ஐயாயிரம் பத்தாயிரம் கொடுத்து அரசியல் கட்சி மாதிரி ஆகிப்போச்சு. அதனால தான் எந்த ஒரு இதுவும்
இல்ல, இதுக்கு முன்னாடி இருந்த எட்டு கோடி ரூபாய் வந்து வைப்பு தொகை இருந்தது, அது இப்ப காணாம போச்சு. முன்னாடி இருந்த நிர்வாகம் மீது நடவடிக்கை எடுக்கணும், தீர்மானம் நிறைவேற்றணும்.
இல்லை இல்லை அது வந்து நாங்கள் வந்து நாங்கள் வந்து தொலைக்காட்சியில் ஒரு சாங் ரிலீஸ் பண்ணோம்னா ஒரு லட்ச ரூபா ஒன்றரை லட்ச ரூபா வாங்கினோம்.
எஸ்
அது சன் டிவியாக இருக்கட்டும், ஜெயா டிவி, அப்போ நாலு டிவி தான் இருந்தது. ஜ Sun T V, Jaya T V, Vijay T V, Raj T V. அந்த நாலு டிவிலே வாங்கின பணத்தில் இருபது பர்சன்ட் கமிஷன் எடுத்து அதை நாங்கள் செக்ரட்டரியாக இருக்கையில் பதினேழு கோடி ரூபா சேர்த்து வச்சுருந்தோம். அதை விஷால் தலைவரானவொன்னு அவர் என்ன பண்ணாருன்னா, அவர் அங்கே நடத்துகிறேன், சிங்கப்பூரில் நிகழ்ச்சி எடுத்து நடத்துகிறேன், மலேசியாவில் கலை நிகழ்ச்சி நடத்துகிறேன், அவருக்கு கொடுத்தேன் இவருக்கு கொடுத்தேன், அந்த ஆர்டிஸ்ட்டு ஃப்ளைட்டு சார்ஜ் கொடுத்தேன் அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு அந்த நேரத்தில் கணக்கு கொடுத்து அந்த பணத்தை மொத்தத்தையும் காலி பண்ணிட்டாரு.
கலை
அதனால தான் இன்றைக்கி தயாரிப்பாளர் சங்கத்தில் பணமே இல்லாமல் இந்த மாதிரி ஒரு நிலைமை உருவாயிருச்சு. அதை வந்து சொல்கிறாங்க, அவர் இப்போ நடிக்கிற படத்தில் அந்த படத்துக்கு கணக்கு கொடுக்கணும், இல்லை அவர் படத்தில் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வாங்கணும் அப்படின்னு ஒரு தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்க. அது நிறைவேற்றுனா நல்லாயிருக்கும்.